விஜயோடைய பிம்பம் வந்து சுக்குநூறா எப்போ உடஞ்சி போச்சு. அதாவது இதில் வந்து தவறு யாருங்கிறதெல்லாம் விட்டுருங்க. அரசாங்கம் தவறா, போலீஸ் தவறா, இல்லை விஜய் தவறா, அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்கிறதா தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்தமான இருக்கக்கூடிய பெரும்பாலானோருடைய கேள்வி. உன் கண் முன்னாடி ஒருத்தன் செத்து கிடக்குறான், நீ தெரிச்சு ஓடுனியா இல்லையா, நீ என்ன தலைவன், நீ எது கட்சி நடத்துறங்கிறதான் பெரும்பாலானவர்களுடைய, எந்த கட்சியும் சாராதவர்களுடைய கேள்வி. நீங்க அரசாங்கத்தின் மேல குற்றச்சாட்டு வைங்க, அதிகாரம், ஆனா உனக்கு உன்னை நம்பி வந்தா ஒரு திறந்து கிடக்கான்ல, நீ அப்ப என்ன செஞ்ச, ஏன் வீட்டுக்குள்ள போய் அடைச்சுக்கிட்ட, 32 மணி நேரம் கழிச்சு என் வீடியோ போடுற, அது வீடியோ போட்டு இறந்து போனவங்களுக்கு இரங்கல் கூட சொல்லல, நீ அரசாங்கத்தின் மேல குற்றச்சாட்டு வைக்கிற. இது எல்லாம் தான் விஜய் மிகப்பெரிய ஒரு பின்னாடி தள்ளி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிறகு 15% ஏறி இருக்கு, 10% ஏறி இருக்கு, 22% வந்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நரேஷன் செட்டிங் தான். அதாவது அவர் இமேஜ் ஒன்றும் சரியில்லை பாருங்க, அது ஒண்ணு கரெக்டா நீங்க தொடர்ந்து பார்த்தா இந்த ஒரு சர்வே ஒன்று வெளியே வந்திருக்கும், அதுல 22%. அது தொடர்ந்து என்னன்னா ஒரு வீடியோ வந்திருக்கும், என் பையன் போயிட்டான், விஜய் என் பையன் மாதிரி இருக்காரு. இது எல்லாமே அவங்க வந்து அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணக்கூடிய ஒரு நரேஷன் செட்டிங் தான். அவருடைய பிம்பம் குறையல, அவருடைய மவுசு குறையல, அவர் இன்னும் செல்வாக்கா தான் இருக்கு, வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு, வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இந்த பக்கத்துல பெருசா ஒன்றும் ரியாக்ட் பண்ணல அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு இவங்க நடத்தக்கூடிய நரேஷன் செட்டிங் காட்டி நாடகம், அந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.